தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். புனித லைலத் அல் கதர் இரவில் பெரிய மசூதியில் வழிபாட்டாளர்கள் அமைதியை தழுவினர். லாப நோக்கற்ற துறைக்கான தேசிய மையம் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை செயல்படுத்துகிறது. ரமலான் காலத்தில் பேக்கேஜ் டெலிவரி அளவு அதிகரித்துள்ளதாக போக்குவரத்து பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. ரீஃப் சவுதி திட்டம் ஆண்டுதோறும் காஃபி உற்பத்தியை அதிகரிக்க அறுபத்தோரு மில்லியன் ரியால்களை ஒதுக்குகிறது. சவுதி அரசாங்கத்தால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு தாயகம் திரும்பிய தமிழர் ஜாக்கப் ராஜ். விரிவான செய்திகள். புனித ரமலான் மாதத்தின் ஆசிர்வதிக்கப்பட்ட லைலத் அல் கத்தரின் இரவில் உலகெங்கிலும் உள்ள வழிபாட்டாளர்களால் கிராண்ட் மசூதி நிரம்பியிருந்தது. மசூதி முழுவதும் அமைதி மற்றும் பாதுகாப்பு நிறைந்த ஒன்றாக இருந்தது. தவாஃப் திறனை விரிவுபடுத்துதல், பல்வேறு மொழிகளில் குரான் பிரதிகள் கிடைக்கச் செய்தல் போன்ற பராமரிப்புகளை கிராண்ட் மசூதி மற்றும் நபிகள் நாயகத்தின் மசூதியின் விவகாரங்களை பராமரிப்பதற்கான பொது ஆணையம் உறுதி செய்தது. மசூதியில் உள்ள பரந்த இடத்திற்குள் நகர்த்துவதற்கு வசதியாக தனக்கோல் செயலி மூலம் அணுகக்கூடிய ஐந்தாயிரம் கோல்ஃப் வண்டிகள் பயன்படுத்தப்பட்டது. மேலும் தீவிர கிருமிநாசினி நடவடிக்கைகளும் நடைமுறையில் இருந்தது. இந்த முயற்சிகள் வழிபாட்டு தலங்களை எளிதில் அணுக அனுமதித்ததுடன் பார்வையாளர்கள் எந்தவித கவனச்சிதறலும் இல்லாமல் தங்கள் வழிபாட்டில் கவனம் செலுத்த அனுமதித்தது. லாப நோக்கற்ற துறையில் உள்ள பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு எதிராக பல ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை லாப நோக்கற்ற துறைக்கான தேசிய மையம் எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கைகளில் நான்கு லாப நோக்கற்ற நிறுவனங்களுக்கு எச்சரிக்கைகள் வழங்குதல், நான்கு நிறுவனங்களின் இயக்குநர்கள் குழுவை பணிநீக்கம் செய்வதற்கான முடிவுகளை எடுப்பது மற்றும் லாப நோக்கற்ற துறையில் தற்காலிகமாக பணிபுரிய ஒரு நபருக்கு தடை விதிப்பு ஆகியவை அடங்கும். தனிநபர்களுக்கு எதிராக மூன்று தடைகளும் லாப நோக்கற்ற நிறுவனங்களுக்கு எதிராக இரண்டு தடைகளும் விதிக்கப்பட்டன. விதிமீறல்களுக்காக நான்கு வணிக நிறுவனங்கள் பொது வழக்குகளுக்கும் பத்து மாநில பாதுகாப்பு தலைவர்களுக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஐம்பத்தி ஏழு புதிய லாப நோக்கற்ற நிறுவனங்கள், ஏழு லாப நோக்கற்ற நிறுவனங்கள் மற்றும் எட்டு குடும்ப நிறுவனங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டுள்ளன. இது சவுதி அரேபியாவிற்குள் செயல்படும் லாப நோக்கற்ற நிறுவனங்களின் எண்ணிக்கையை நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தொன்றாக கொண்டு வந்துள்ளது. ஆறு வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஜேக்கப்ராஜ் ஓட்டிய வாகனம் யான்பு அருகே ஏற்பட்ட விபத்தில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் மற்றொரு காரில் இருந்த இரண்டு சவுதி நாட்டைச் சேர்ந்தவர்களும் ஜேக்கப்ராஜ் அவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த இன்னொருவரும் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தனர். ஜேக்கப்ராஜுக்கு இரண்டு கால்களும் சேதமாக்கி வெட்டி எடுக்கப்பட்டது. மேலும் மரணமானவர்களின் குடும்பத்தார்கள் ஜேக்கப்ராஜுக்கு மன்னிப்பு வழங்காத காரணத்தினால் இவர் தாயகம் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். ஆகவே ஜேக்கப்ராஜின் குடும்பத்தினர் வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்க நிர்வாகிகளுக்கு தொடர்பு கொண்டு உதவியை நாடினர். அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்க நிர்வாகிகள் கடந்த ஆறு வருடங்களாக முக்கியமாக மருத்துவ உதவி, சட்ட ஆலோசனை போன்ற பல்வேறு உதவிகளை செய்து வந்தனர்.
ரமலான் மாதத்தை முன்னிட்டு சவுதி அரேபிய அரசாங்கம் ஜேக்கப் ராஜிற்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஜேக்கப் ராஜ் தாயகம் திரும்பினார். இவர் தாயகம் செல்ல உறுதுணையாக இருந்த வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்க நிர்வாகிகளுக்கும் பல்வேறு பொருளாதார உதவிகளை மேற்கொண்ட தமிழ் அமைப்புகளுக்கும் மனிதநேய சேவையில் திறம்பட செயல்பட்ட வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தின் மண்டல செயலாளர் ஆடுதுறை முகமது அன்வர், மண்டல பொருளாளர் நௌசத் அலி மற்றும் ஜித்தா மண்டல தலைவர் ஜக்கரியா ஷெரீப் அவர்களுக்கும் ஜேக்கப் ராஜ் மற்றும் அவரின் குடும்பத்தினர் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்தனர். புனித ரமலான் மாதத்தின் இருபத்தைந்தாம் தேதிக்குள் எழுபதற்கும் மேற்பட்ட உரிமம் பெற்ற நிறுவனங்களால் பதினெட்டு மில்லியனுக்கும் அதிகமான பேக்கேஜ் டெலிவரிகள் முடிக்கப்பட்டு பேக்கேஜ் டெலிவரி அளவுகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டுள்ளதாக போக்குவரத்து பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு ரமலான் காலத்துடன் ஒப்பிடுகையில் ஐம்பத்து நான்கு சதவீதம் அதிகமாகும். ரமலானின் முதல் இருபத்தைந்து நாட்களில் நுகர்வோரிடமிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விசாரணைகளை கையாளும் ஒரு கால் சென்டரை ஆணையம் இயக்கியது. பேக்கேஜ் சேவையின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் விநியோக செயல்முறைகளை கண்காணிக்கவும் மேம்படுத்தவும் விநியோக நிறுவன கிடங்குகளில் கண்காணிப்பு குழுக்கள் ஆய்வுகளை மேற்கொண்டன. குறிப்பிட்ட போக்குவரத்து நிறுவனங்களுடன் சேவை சிக்கலை அனுபவிக்கும் பயனாளிகளுக்கு புகார் அளிக்க பல சேனல்களை வழங்கியதோடு சேவை வழங்குநர்களுக்கும் அவர்களின் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே திறமையான தகவல் தொடர்பு ஓட்டத்தை போக்குவரத்து பொது ஆணையம் உறுதி செய்துள்ளது. சவுதியில் காஃபி துறையை மேம்படுத்துவதில் ரீஃப் சவுதி எனப்படும் நிலையான வேளாண்மை கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் முன்னேறி வருகிறது. அறுபத்தோரு மில்லியன் ரியால் ஆரம்ப முதலீட்டுடன் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இந்த திட்டத்தால் மூன்றாயிரத்து எழுநூற்று பதினெட்டு நபர்கள் பயனடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபதில் எண்ணூறு டன்னாக இருந்த உற்பத்தியின் அளவு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்து ஏழு சதவீதம் அதிகரித்து ஆயிரத்து நானூற்று எண்பத்தைந்து டன்களாக இருந்தது. காஃபி உற்பத்தியை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் ஆண்டுதோறும் ஏழாயிரம் டன்களாக உயர்த்தும் இலக்கை ரீஃப் சவுதி திட்டம் நிர்ணயித்துள்ளது. பொருளாதாரத்தில் காஃபி துறையின் பங்களிப்பை ஒரு லாபகரமான பணப்பயிராக ஊக்குவிப்பதே இதன் நோக்கமாகும். ரீஃப் சவுதி திட்டம் சிறந்த விவசாய நடைமுறைகளை புகுத்தவும், கழிவுகளை குறைக்க புதுமையான அறுவடை நுட்பங்களை ஊக்குவிக்கவும், மழைநீர் சேகரிப்பு, நீர்ப்பாசன முறைகள், நிதி உதவி மற்றும் சிறு உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்களுக்கான திறன் மேம்பாட்டிற்கான உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு ஆதரவளிக்க திட்டமிட்டுள்ளது. மாதிரி பண்ணைகள் மற்றும் நர்சரிகளுடன் காஃபி துறையினை மேம்படுத்த அல்பஹா, ஆசிட் மற்றும் ஜசான் பகுதிகளில் காஃபி பதப்படுத்துதல் மற்றும் உற்பத்தி அலகுகளை அமைப்பது இத்திட்டத்தில் அடங்கும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தோரு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எழுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தைந்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து ரூபாய் என்ற மதிப்பிலும் ஒரு பவுன் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.